ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மகாலிங்கர்லேருந்து எல்லாரும் யோசிக்கிறாங்க, இந்த வாட்டி நம்ம மாயா பாத்தியா என் பொண்ணோட ஃபோனையே என் கிட்டேருந்து கேட்குறா, நான் தர முடியாதுன்னு சொல்லியாச்சு. அவள் என்ன நெஞ்சழுத்தம் இருந்தால் இப்படியெல்லாம் என்கிட்டயே கேட்டு அவங்க வீட்டு ஆளுங்களை காப்பாற்றணும்னு நடந்துப்பா, இதெல்லாம் சரிப்பட்டு வராது. ஏங்க உங்களை பார்த்தா அவளுக்கு பயம் இல்லாமல் போச்சுங்க, அதனால தான் இப்படியெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. தனா வந்து கேட்குறாங்க, என்ன மாயா நீ கேட்டு பார்த்தா தருவாங்கன்னு நினச்சோம், ஆனால் தரமாட்டாங்களே, எப்படி தருவாங்க? நம்மளை விரோதியாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க, விரோதியை நண்பனாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் அவங்களோட மிகப்பெரிய பிரச்சனையே. அவங்க தரமாட்டாங்கன்னு தெரியும், இருந்தாலும் கேட்டு பார்க்கறதுல ஒரு பிரச்சனையும் இல்லைல்ல, அதுக்காக தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம சாருவை நினச்சி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க மகாலிங்கம். பாத்தியாமா, நீ இருக்கும்போதும் சரி நீ இல்லாதப்பையும் தொல்லை மேலே தொல்லை கொடுத்துக்கிட்டு இருக்கா. இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னு எனக்கு தெரியல, ஆனால் எல்லா உண்மையும் நான் கண்டுபிடிப்பேம்மா, நிச்சயம் அந்த குடும்பத்துக்கு நான் கரெக்டாக வாங்கி தர வேண்டியது எல்லாத்தையும் வாங்கி தருவேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நம்ம அந்த பேப்பர் எடுத்து பார்ப்போம்னு சொல்லிட்டு அந்த பேப்பரில் இருக்கிறதெல்லாம் பார்த்தா உண்மை போல தான் வந்து சொல்கிறாங்க. ஆனால் அது உண்மையே இல்லை. இதுக்கு நம்ம வழக்கறிஞரை போய் பார்த்து திருப்பி ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து கேட்போம்னு சொல்லிட்டு வழக்கறிஞர் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அந்த இடத்துல என்ன மாயா திடீர்னு இங்கே வந்திருக்கீங்களே அப்படின்னு சொல்கிறப்ப எனக்கு ஒரே சந்தேகமாக தான் சார் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சந்தேகம்? இதில் இருக்கிறதெல்லாம் பார்த்தா எல்லாமே பொய் தான், ஆனால் பேப்பரில் இருக்கிறத பார்த்தா எல்லாமே உண்மைங்கிற மாதிரி காட்டுறாங்க. எனக்கு இந்த பேப்பரில் இருக்கிறதுலலாம் நம்பிக்கை இல்லை, இன்னொரு வாட்டி பரிசோதனை பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி மாயா வந்து கேட்குறாங்க. ஏன்னா இதில் இருக்கிறது உண்மைன்படி பார்த்தா ரகுராமும் சீனுவும் வெளியில் வர வாய்ப்பே இல்லை. ஆனால் இதில் இருக்கிறது பச்சை பொய்ன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியும். எப்படி இந்த இடத்துல பொய் வரத்துக்கான வேலை இருக்குது? இன்னொரு வாட்டி நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம மனு போட்டு பார்ப்போமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓஎஸ் தாராளமாக பண்ணலாம், ஆனால் அதுக்கு நிறையா வந்து வேலையெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குது, நான் உங்களுக்காக வந்து ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இது எல்லாத்தையும் பத்மாவும் பார்வதியும் வந்து கேட்டுட்டாங்க. அச்சச்சோ என்னடா அது இப்படியெல்லாம் இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல என் பையனை வெளில கொண்டு வந்துட்டா போதும் தான் நான் நினைக்கிறேன். இப்போதைக்கு இங்கே நடக்கிற விஷயம்லாம் லிங்க அண்ணனுக்கு எதுவும் தெரியக்கூடாது, மாயா ஏதாவது ஒன்றும் பண்ணி தான் ஆகணும், ஆனால் இவ வெளியில் கொண்டு வருவாளான்னு தெரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம பத்மாவும் பார்வதியும் அப்படியே அங்கேருந்து போயிட்டாங்க.
ஒரு பக்கம் இந்த தகவல் எப்படியோ மகாலிங்கத்துக்கு தெரிஞ்சிருது. பார்வதி சொல்லியிருக்கலாம், இல்லை வேறு யாரோ வந்து சொல்லிட்டாங்க போல். உடனே சரிம்மா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு நம்ம இப்போ புவனேஸ்வரி வீட்டுக்கு அவசியம் போயே ஆகணும். ஏன் என்னங்க ஆச்சு? இல்லைம்மா, இப்போ நம்ம புவனேஸ்வரி வீட்டுக்கு போகலன்னா அடுத்தடுத்தது நமக்கு தப்புக்கு மேலே தப்பாக நடந்த வாய்ப்பு இருக்குது. அப்புறம் நமக்கு எதிராக நடந்துருச்சுன்னா அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு புவனேஸ்வரி வீட்டுக்கு வந்து வராங்க. புவனேஸ்வரி வீட்டுக்கு வந்த உடனே என்ன ஆச்சு? எதுவாக இருந்தாலும் ஃபோனில் பேசியிருக்கலாமே, இது முக்கியமான விஷயம். மாயாவுக்கு ஏதோ ஒரு விஷயம் வந்து சந்தேகம் வந்திருக்கா, என்ன சந்தேகம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்னென்னலாம் பண்ண போகிறாங்களோ அது எல்லாத்தையும் வந்து சொல்லி முடிக்கிறாங்க. மாயா கரெக்டாக தான் வந்து யோசிச்சிருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன், எதை வச்சு? இதுபடி இருக்கிறபடி மாயா வந்து ப்ரொசீட் பண்ணான்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக சீனுவும் ரெகுராமும் வெளியில் வர முடியாது. ஆனால் இதை பொய்ன்னு நிரூபிச்சுட்டு அவங்க இன்னும் யார்கிட்டையாவது பணத்தெல்லாம் கொடுத்துட்டு அவங்க ரெடி பண்ணி ஒரு பேப்பரை கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் இதை வச்சு அவங்க ரெண்டு பேரையும் தற்காலிகமாக கூட வெளில கொண்டு வந்துடலாம். அதுக்கு தான் அவள் மல்லு கட்டிக்கிட்டு இருக்கா. மாயா புத்திசாலித்தனமாக இருக்கா. இப்போ என்ன பண்ணுறது? மகாலிங்கம், என்னால் எதுவுமே பண்ண முடியாது, ஆனால் நீங்கள் நினச்சா பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க? உங்கள் பொண்ணை போய் பார்ப்போம், பார்த்துட்டு நம்ம செய்ய வேண்டிய கடமையெல்லாம் வந்து செஞ்சு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இதெல்லாம் நடக்குமா, வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது நிச்சயம் அதுக்கான வாய்ப்பு இருக்க தான் செய்யும், நம்ம போகலாம், இல்லாட்டி நான் நினச்சது தான் நடக்கும் மகாலிங்கம், நம்ம தோற்று போயிடுவோம் மகாலிங்கம், உங்கள் பொண்ணுக்கு செய்ய வேண்டிய கடமையெல்லாம் செஞ்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறப்ப என் மனசுக்கே கேட்க மாட்டேங்குதுங்க, இருப்பினும் நீங்கள் சொல்கிறீங்க அதுபடியே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, ஏம்மா இப்படியெல்லாம் வந்து பண்ணுற, இது மாதிரி அங்கே நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப நம்ம இது மாதிரிலாம் வந்து பண்ணால் பிரச்சனை நம்ம பக்கம் திரும்பிடுச்சுன்னா நம்ம ஏன்னா மாட்டிக்க போகிறோம், மகாலிங்கமும் அவங்க ஒய்ஃபும் தான் மாட்டிக்க போகிறாங்க. நம்ம இந்த விஷயத்தில் மாட்ட வேண்டியது இவங்களை வச்சு நம்ம வெளியில் வந்துடலாம். அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு அபராதம் போட்டாங்கன்னா கூட அதை கட்டிட்டு இவங்களையும் வெளியில் கொண்டு வந்துடலாம், கரெக்டாக போச்சா அப்படின்னு சொல்லும்போது சரிம்மா ஏதோ ஒன்று சொல்கிறேன் அப்படின்னு பசுபதியும் யோசிச்சுட்டு இருக்காங்க. மாயா வந்து வேக வேகமாக வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க அதிகாரி போல் வேஷம் போட்டுட்டு. ஏன்னா அங்கே இருக்கிற யாரோ ஒருத்தர் வந்து நான் சாருமதியை பார்க்க போகணும் அப்படின்னு மகாலிங்கம் பேசுகிறத மாயா வந்து கேட்டுட்டாங்க. தயவு செஞ்சு நான் வந்து உள்ளே விடமாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம புவனேஸ்வரி, மகாலிங்கம், அவங்க அம்மா பசுபதி நாலு பேரையும் வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. எதுவாக இருந்தாலும் லெட்டர் எடுத்துகிட்டு வந்தால் மட்டும்தான் நான் இது மாதிரி உங்களை பார்க்க விடுவேன். ஏன்னா சாருமதிங்கிறவங்க இன்னமும் விசாரணையில் வந்து இருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறது எதுவுமே வந்து நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வழக்கறிஞர் ஆல்ரெடி ஃபோன் அடித்து இது மாதிரி அவங்களுக்கு தெரிஞ்சவங்க தான் அங்கே இருக்காங்க, அதனால அவங்க இது மாதிரி பேச சொன்னதுனால என்னம்மா அது இப்படியெல்லாம் வந்து பேச சொல்லியிருக்காங்களே அப்படின்னு சொல்லும்போது, நான் சொன்னால் உங்களுக்கு பிடிக்காதா? ஏயா நான் உனக்கு ஏதாவது ஸ்பெஷலாக கவனிக்கணும்னாலும் கவனிக்கிறேன், என்ன கொஞ்சம் உள்ளே அனுப்பிச்சி வையா அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் முடியாது. மாயா இது எல்லாத்தையும் ஒளிஞ்சு நின்று கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பாத்தியா என்ன மாதிரிலாம் அவங்க ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, இப்போ நான் அதிகாரியாக இருக்கேன்ல அவங்கள வந்து சுழுக்கு எடுத்துட்றேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மாயா வந்து குச்சியை சுற்றிக்கிட்டே வந்து மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. அந்த இடத்துல என்னென்ன அதிகாரி வேற வந்திருக்காங்க, இப்போ என்ன பண்ணுறது, இங்கே என்ன பிரச்சனை, இங்கே ஆல்ரெடி வந்து ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, இந்த இடத்துல இவங்க என்ன சண்டை சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, என்னையா இவங்களுக்கு ஏதாவது தொந்தரவு கொடுக்குறியான்னு சொல்லிட்டு மகாலிங்கத்துக்கு ஆதரவாக பேசுகிற மாதிரி வந்து நிற்கிறாங்க. அண்ணா பரவாயில்லண்ணா, நமக்கு தான் ஆதரவாக வந்து பேசுகிற மாதிரி தெரியுதுன்னு சொல்கிறப்ப, இல்லைங்க சாருமதி சம்மந்தப்பட்ட இது அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்லி முடிச்ச உடனே, இப்போ எதுக்கு நீங்கள் உள்ளே போய் பார்க்கணுங்கிறீங்க, அது சட்டப்படி தப்பு சரிங்களா, தேவையில்லாமல் நீங்கள் ஏதாவது ஆர்வ கோளாறு பண்ணுறேங்கிற பேரில் மாட்டிக்காதீங்க, அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் உள்ளே இருக்கிற மாதிரி ஆயிடுங்கிற மாதிரி சொன்னோன்னே மகாலிங்கத்துக்கு தூக்கி வாரி போட்டுருது. என்னது அஞ்சு வருஷமா? ஆமாங்க, அதுவும் இது ஒரு முக்கியமான கட்டத்தில் ஒரு திருப்பு முனையாக வந்து இருக்கோ இல்லையோ, இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அஞ்சு வருஷம் கொடுத்தே தீருவாங்க. நீங்கள் அப்போனா உண்மையை கண்டுபிடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கூட இது மாதிரிலாம் வந்து சதி செஞ்சுருக்கலாம். ஏன்னா இந்த விசாரணையை திருப்பியும் வந்து இன்னொரு வாட்டி சோதிச்சு பார்க்கணுங்கிற மாதிரி யாராவது ஒருத்தவங்க இன்னொரு வாட்டி வந்து மனு போட்டாங்கன்னா உங்களால் என்ன செய்ய முடியும்? அப்போனா வேணும்ன்ட்டு தானே நீங்கள் இது மாதிரிலாம் செஞ்சீங்க, எனக்கு தெரியாது நடக்காது அப்படி இப்படின்னு சொன்னாலும் வேலைக்காகாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என் பொண்ணு நான் வந்து நல்லது செய்யறதுக்கு உங்கள் எல்லார்கிட்டையும் நான் எதுக்கு அனுமதி வாங்கணும்னு மகாலிங்கம் வந்து வம்படியாக வந்து நிற்கிறாங்க. அப்படிங்களா, சரி அப்போனா வாங்க ஸ்டேஷனுக்கு போகலாம், எதுவாக இருந்தாலும் முறைப்படி அங்கே பேப்பரில் எழுதிட்டு வாங்க, இல்லாட்டி நீங்கள் கோர்ட்டுக்கு போங்க, கோர்ட்டுக்கு போயிட்டு அங்கே எனக்கு இது மாதிரிலாம் வந்து செய்ய வேண்டிய கடமையெல்லாம் இருக்குன்னு அங்கே முறைப்படி பேப்பரில் எழுதிட்டு வாங்க, அது எதுவுமே இல்லாமல் இவங்களை எக்காரணம் கொண்டு உள்ளெல்லாம் விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நீங்கள் அநியாயம் பண்ணுறீங்க, நான் என் பொண்ணை பார்க்கறதுக்கு கூட அனுமதி இல்லையா அப்படின்னு சொல்லும்போது, எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்குது, நான் படித்து படித்து சொல்கிறத பார்த்தா நீங்கள் என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்னு சொல்கிறப்ப நாலஞ்சு பேர் வராங்க. வந்த உடனே மேடம் நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களா மேடம், என்ன மேடம் ஆச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, என்னென்ன இவர் மிகப்பெரிய ஆளாச்சே, இவரே வந்து இந்த மேடமை பார்த்து லைட்டாக வந்து பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லும்போது ஆல்ரெடி வந்து நம்ம மாயா இதெல்லாம் வந்து செட் பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க, இவங்க பெரிய அதிகாரிங்கிற ஒரு பிம்பத்தை கட்டணும்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர்லாம் வந்து வணக்கம் வந்து சொல்லிட்டு போகிறாங்க. நீங்கள் இன்னமும் வந்து அடுத்த கட்டத்துக்கு போக போகிறீங்களாமே, ப்ரொமோஷன் கிடைக்குதா, நீங்கள் அடுத்தது வந்து ஐஜி ஆக போகிறீங்களா அப்படின்னு சொல்லும்போது அப்படியா ரொம்ப சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, என்னது ஐஜி லெவலுக்கா, நம்ம இந்த பிரச்சனைக்கே தலையிட வேணாம், நம்ம இங்கேருந்து போகலாம், பார்த்துக்கங்க, நான் ஒரு வாட்டி தான் சொல்ல முடியும்னு சொல்லி மாயா வந்து அசத்து அசத்துன்னு அசத்துன மாதிரி காட்டுறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம்.